ட்டிப்பாளையம் மதபிளக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அந்தியூரில் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு பேரை மதவிளக்கு காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து நானூறு மது பாட்டல்களை பறிமுதல் செய்தனர் கோபிசெட்டிப்பாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அந்தியூர் குருவரட்டிப்பட்டியில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெற்று வருவதாக மதுவிளக்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது தகவலின் பேரில் அந்தியூர் குருவரட்டிப்பட்டி பகுதிக்கு சென்ற மதுவிளக்கு டிஎஸ்பி சண்முகத்தின் தலைமையிலான குழுவினர் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர் அப்போது அக்னி மாரியம்மன் கோவில் அருகே உள்ள மாயாணம் அருகில் இருவர் சட்டவிரோதமாக மது பாட்டில்களை அதிக விலைக்கு விற்பனை செய்வது தெரியவந்தது தொடர்ந்து விற்பனைக்காக வைத்திருந்தார் மதிப்புள்ள நானூறு மது பாட்டில்களை பறிமுதல் செய்த மது காவல்துறையினர் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர் விசாரணையில் மத விற்பனையில் ஈடுபட்டு வந்தது குருவரட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பதும் சேர்ந்த என்பதும் தெரியவந்தது மேலும் அப்பகுதியில் பதினைந்து நாட்கள் நடக்கும் அக்னி மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருவதும் கோவிலுக்கு வருபவர்களுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதும் தெரியவந்தது பின்னர் மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்த இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில்